கொடைக்கானல் ஷூட்டிங்க்கு போய் டைரக்டரை பிடிச்சி அடிச்சு விட்டார். நீ எப்படி என் லவர்? நான் நயன்தாராவிடம் இப்படிப்பட்ட ஒரு பண்பை நான் எதிர்பார்க்கவே இல்லை. இன்னைக்கும் அவர் என்னை ஞாபகம் வச்சு என்னை கட்டி தழுவி கொண்டார் என்றால், சம்பளம் வாங்காமல் இளையராஜா இசையமைத்த ஒரே ஒரு படம். பாரதி ராஜா உள்ளிட்ட பல இயக்குநர்களை கூப்பிட்டு போராட்டம் பண்ண சொன்னார். அந்த மாதிரி ஒரு சும்பான ஆள் இளையராஜா. என் பொண்ணுக்கு மலையாள படங்கள் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு வந்திருக்கு, ரெண்டு மூணு டைரக்டர் வர்றாங்க, எந்த டைரக்டர்கிட்ட என் பொண்ணு நடிக்க அனுப்பலான்னு கேட்டாரு. அந்த தயாரிப்பாளர் ஏற்கனவே விவரத்தானவர். இப்போது அவருக்கு துணை தேவைப்படுவதால் திருமணம் செய்து கொள்ள தயாராகிவிட்டார்.
பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் YouTube சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். நேயர்களே, நாம் இப்போது பேச போகிற தலைப்பு இரண்டாம் தரமாக திருமணம் செய்ய போகிறார் Anjali. ராம் கதை திரைக்கதை வசனம் எழுதி இயக்கிய கற்றது தமிழ் படத்தில் அறிமுகமானவர் Anjali. இந்த படத்தில் Anjali க்கு ஜோடியாக நடித்தவர் ஜீவா. படம் கொஞ்சம் வித்தியாசமாகவும் புதுமையாகவும் இருந்தது. விமர்சகர்களால் பாராட்டப்பட்டது. இதன் காரணமாக Anjali க்கு நல்ல மரியாதை ஏற்பட்டுச்சு. Anjali க்கு முத்தாய்ப்பான புகழை கொடுத்த படம் அங்காடி தெரு. காதல் என்றால் என்ன, காதல் தோல்வி என்றால் என்ன, காதலில் எந்த அளவுக்கு சோதனைகளை சந்திக்க வேண்டும்ங்கிற விஷயங்களை பரபரப்பாக சொன்ன படம் அங்காடி தெரு. பொருளாதார ரீதியில் தன்னிறைவு பெறாதவர்கள் காதலித்தா இப்படித்தான் சோதனைகளை சந்திக்க வேண்டும்ங்கிற படம் அங்காடி தெரு. அதுக்கப்புறம் அங்காடி தெரு Anjali நிஜமாவே காதலில் விழுந்தார். நடிகர் ஜெய்யை காதலித்தார். நடிகர் ஜெய்யை காதலித்து இருவரும் லிவிங் டுகெதர் வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்தார்கள். ஆனா Anjali யுடைய காதல் ஜெய் Anjali நடித்து கொண்டிருந்த கொடைக்கானல் ஷூட்டிங்க்கு போய் டைரக்டரை பிடிச்சி அடிச்சு விட்டார். நீ எப்படி என் லவர் Anjali யை வாடி பொடின்னு பேசலாம்னு சொல்லி இது பெரிய பரபரப்பாகி விட்டது. அப்புறம் சமரசானாங்க, அது வேற விஷயம். ஆனால் Anjali எவ்வளவோ சொன்னார், தண்ணி அடிக்காத, அது உன்னுடைய கேரியரை கெடுக்குது அப்படின்ட்டு. ஏனென்றால் இரண்டு முறை, ஒரு நாள் பிறந்தநாள் வாற்றி, இன்னொன்று ஈசிஆர்ல அந்த மேம்பால்களை விபத்துக்குள்ளானது. தண்ணி அடித்து விட்டு இரண்டு முறை காரை விபத்துக்குள்ளாக்கினார். எவ்வளவோ சொல்லியும் பார்த்தும் கேட்கல ஜெய். இதன் காரணமாக ஜெய்யுடன் உறவை முறித்து கொண்டார் Anjali. அதுக்கப்புறம் தெலுங்கு போனார். தெலுங்குல பல படங்களில் நடித்தார். நல்ல பேர் கிடைச்சது. இப்போ திருமணமாக வேண்டும் என்று சொன்னால் இவர் ஏற்கனவே கைமாறியவர் என்பது தெலுங்குல எல்லாத்துக்கும் தெரியும். அதனால வயதாகி கொண்டே போவதால் இனிமேல் கல்யாணம் பண்ணி செட்டில் ஆயிடலாம் என்ற முடிவுக்கு வந்து விட்டார் Anjali. அந்த அடிப்படையில் தெலுங்கு தயாரிப்பாளர் ஒருவருக்கு இரண்டாம் தரமாக திருமணம் செய்ய போகிறார் Anjali. அந்த தயாரிப்பாளர் ஏற்கனவே விவாகரத்தானவர். இப்போது அவருக்கு துணை தேவைப்படுவதால் Anjali யை திருமணம் செய்து கொள்ள தயாராகிவிட்டார். இங்கேயும் ஜெய் கைவிட்ட கேஸு, இல்லாட்டி இவர் ஜெய்யை கைவிட்ட கேஸு, அங்கே ஒரு டிவோர்ஸு தானிக்கு தினி சரி போத்திந்தி. அதனால யாரும் யாரையும் குறை சொல்ல முடியாது. எனவே இந்த இரண்டாம் தரத்துக்கு யாரிடமிருந்தும் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை, எதிர்ப்பு வரவில்லை என்பதுதான் முக்கியமான விஷயம். பாஜகவில் தமிழ்நாட்டில் திருநெல்வேலி தொகுதியில் sarathkumar உம் விருதுநகர் தொகுதியில் radhika sarathkumar உம் பாஜக சார்பில் போட்டியிடுகிறார்கள். ஹிமாச்சல பிரதேசம் மண்டி தொகுதியில் நடிகை கங்கனா ராவத் பாஜக வேட்பாளராக போட்டியிடுகிறார். இவர் தலைவி படத்தில் ஜெயலலிதா வேடத்தில் நடித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. சம்பளம் வாங்காமல் இளையராஜா இசையமைத்த ஒரே ஒரு படம். இளையராஜா சம்பள விஷயத்துல பயங்கர கரார். தனக்கென்று இளையராஜா ரெக்கார்டிங் கம்பெனி என்று ஒன்று வைத்துக் கொண்டார். தன்னுடைய படங்களின் ஆடியோக்களை இளையராஜா ரெக்கார்டிங் கம்பெனி மூலமாக விநியோகித்தார். அதே மாதிரி தன்னுடைய பாடல்கள் அனைத்துக்கும் ரைட்ஸ் வாங்கி வைத்துக் கொண்டார். இதுல என்ன கொடுமைன்னா, என்னதான் இசையமைப்பாளராக இளையராஜா பணியாற்றிய போதிலும் அதுக்கு முழுக்க முழுக்க பணம் செலவு பண்ணுகிறவர் தயாரிப்பாளர். தயாரிப்பாளருக்கு அது உரிமை கிடையாது என்று சொல்லி தானே வைத்துக் கொண்டார். இந்த மாதிரி பைசா விஷயத்துல பயங்கரமான ஆள். இப்ப கூட இளையராஜா பயோகிராபிக் வாழ்க்கை வரலாறு எடுக்கிறாங்களே, அந்த படத்துக்கும் கராராக சம்பளம் பேசிவிட்டார் இளையராஜா. அது மாதிரி பிரசாத் ஸ்டூடியோ லேப்ல ரொம்ப நாளா மூணு வருஷமா சம்பளமே கொடுக்காம இருந்திருக்காரு. காரணம் என்னன்னா, அவங்க வந்து எனக்கு எங்களுக்கு அந்த இடம் தேவைப்படுது, அதனால நீங்க வந்து அதை காலி பண்ணுங்கன்னு சொன்ன உடனே சம்பளம் கொடுக்காம இருந்து விட்டார். அதை வாடகை கொடுக்காம இருந்துட்டார். பிரசாத் ஸ்டூடியோ நிறுவனமும் அதை பரவாயில்ல, அவரு சம்பளம் வாடகை கொடுக்காம இருந்தா காலி பண்ணிடுவாரு நினைச்சு விட்டாங்க. இந்த அந்தான்னு கிட்டத்தட்ட மூணு வருஷம் ஓடி போச்சு. பார்த்தாங்க பிரசாத் ஸ்டூடியோ நிர்வாகம் நேரடியாக கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. இளையராஜாவும் கோர்ட்டுக்கு போனார். ஆனால் நீதி வென்றது. இளையராஜா காலி பண்ண வேண்டும் என்று சொன்னார்கள். அப்பவும் காலி பண்ணாரா? இல்லை. பாரதி ராஜா உள்ளிட்ட பல இயக்குநர்களை கூப்பிட்டு போராட்டம் பண்ண சொன்னார். அந்த மாதிரி ஒரு குசும்பான ஆளு இளையராஜா. அப்பேற்பட்ட இளையராஜா ஒரு படத்துக்கு ஒரு பைசா கூட சம்பளம் வாங்காமல் இசையமைத்திருக்கிறார் என்றால் நம்ப முடிகிறதா? நம்பத்தான் வேணும், ஏன்னா உண்மை. அந்த படத்தின் பெயர் பன்னீர் புஷ்பங்கள். பாரதி வாசு இணைந்து இயக்கிய படம். பாரதி என்றால் சந்தான பாரதி. சந்தான பாரதி என்ற பெயரை பாரதி என்று சுருக்கி வைத்துக் கொண்டார். வாசு, பி வாசு, அவர் பேச வாசு தான். ரெண்டு இடத்துல போய் என்னத்தை போய் சுருக்கிறது. அதனால பாரதி வாசு என்ற பெயரில் இணைந்து அந்த படத்தை இயக்கினார்கள். அந்த பன்னீர் புஷ்பம் படத்துக்கு மட்டும்தான் இசையமைப்பாளர் இளையராஜா ஒரு காசு கூட சம்பளமாக வாங்கவில்லை. இது வரலாற்றில் எழுதப்பட வேண்டிய ஒரு விஷயம். நயன்தாராவின் பெருந்தன்மை நடிகை பேட்டி. மலையாளத்தில் சின்னத்திரை நடிகையும் பின்னணி பாடகியுமான மாலா பார்வதி சமீபத்தில் பத்திரிகையாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் சொன்னார், என்ன சொன்னார்னா, நான் பல ஆண்டுகளுக்கு முன்னால் கேரளாவில் உள்ள தனியார் தொலைக்காட்சியில் பணியாற்றி கொண்டிருந்தேன். அங்கே ஒரு நிகழ்ச்சி நடத்துவதற்காக வந்தார் டயானா. என்னிடம் பாந்தமாக பேசினார். அதுக்கப்புறம் அவங்க அம்மா என்கிட்ட கேட்டாங்க, என் பொண்ணுக்கு மலையாள படங்கள் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு வந்திருக்கு, ரெண்டு மூணு டைரக்டர் வர்றாங்க, எந்த டைரக்டர்கிட்ட என் பொண்ணு நடிக்க அனுப்பலான்னு கேட்டாரு. நான் மாலா பார்வதி சொன்னேன், சத்யன் அந்திக்காடு டைரக்ஷனில் நடிங்க அப்படி சொன்னேன். அதே மாதிரி Nayanthara சத்யன் அந்திக்காடு இயக்கத்தில் நடிக்க வைத்தார். படம் சூப்பர் ஹிட்டு. அப்பா அவர் பேர் டயானா, இப்போ அவர் பேர் Nayanthara. நயன்தாராவின் ஒரிஜினல் பேர் டயானா. சமீபத்தில் நயன்தாராவை மாலா பார்வதி பார்த்துருக்காரு. பார்த்த உடனே வாங்க வாங்க என்ன ஞாபகம் இருக்கான்னு நயன்தாராவை அறிமுகப்படுத்தி இருக்கிறார். ஞாபகம் இருக்கு, நம்ம டிவியில கா பார்த்தோம்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு. நல்லா இருக்கீங்களா அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு கிஃப்ட் பேக்கெட்டும் கொடுத்துருக்காரு Nayanthara. அப்போ மாலா பார்வதி சொல்றாங்க, நான் நயன்தாராவிடம் இப்படிப்பட்ட ஒரு பண்பை நான் எதிர்பார்க்கவே இல்லை. நிறைய பேர் நட்சத்திர நடிகையான பிறகு கண்டுகொள்ளவே மாட்டார்கள். ஆனா அதுல இருந்து மாறுபட்டவர் Nayanthara. இன்னைக்கு அவர் என்னை ஞாபகம் வச்சு என்னை கட்டி தழுவி கொண்டார் என்றால் அவருடைய பெருந்தன்மைக்கு ஈடே கிடையாது என்று சொன்னார் மாலா பார்வதி. நேயர்களே, இது போன்ற பரபரப்பான தகவல்களுக்கு நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க. மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.